ஹாய் நண்பா நண்பீஸ், ரொம்பவே பழமையான கோவில் பற்றி பார்க்க போகிறோம். இந்த கோவில் எங்கே இருக்குன்னா திருக்கோவிலுக்கு நியர்பை இருக்குது. திருக்கோவிலிருந்து மணலூர்பேட்டை வந்தீங்கன்னா அந்த வழியாக வந்து இந்த கோவில் இருக்குது. இந்த கோவிலில் ரொம்பவே ஃபேமஸான ரெண்டு விஷயம் இருக்குது. ஒன்று வந்து perumal, இன்னொரு விஷயம் வந்து தானிய களஞ்சியம். இந்த ரெண்டு விஷயம் பார்த்தீங்கன்னா இந்த கோவிலில் ரொம்பவே ஃபேமஸ்ஸு. இந்த கோவில் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கும்பாபிஷேகத்துக்காக ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. ரொம்ப பழமையான கோவில். ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஆல்ட்ரேஷன் பண்ணி ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. ஆக்சுவலி இந்த வருஷம் வந்து கும்பாபிஷேகம் நடத்த திட்டமிட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட 4-5 வருஷமாக வந்து ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. இந்த கோவிலில் தமிழ்நாட்டிலே மிகப்பெரிய ஒரு perumal இருக்கார். இவர் தான் வந்து மூலவராக இருக்கார். ஸ்ரீரங்கம் ரங்கநாதரை விட இந்த perumal வந்து ரொம்பவே பெரியவர் சொல்கிறாங்க. இதனால இந்த பெருமாளுக்கு பார்த்தீங்கன்னா பெரிய perumal அப்படியும் கூப்பிட ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த பெருமாளுக்கு நிறைய பேர் இருக்குது. மூலிகை perumal இருக்குது, இந்த மாதிரி பெரிய perumal, இந்த மாதிரி நிறைய பெயர் இருக்குது. இந்த பெருமாளை வணங்கினா நோய் நொடிலாம் இல்லாமல் சந்தோஷமாக கல்வியில் சிறந்து விளங்கலாம் சொல்கிறாங்க. இந்த கோவிலில் என்ட்ரான உடனே ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா பெரிய தானிய களஞ்சியம் இருக்கும். இது ரொம்பவே ஃபேமஸுங்க அந்த காலத்தில். இந்த தானிய களஞ்சியம் யூஸ் பண்ணி தான் அந்த காலத்தில் தானியங்கள்லாம் சேமித்து வைப்பாங்க. ஆனால் காலப்போக்கில் பார்த்தீங்கன்னா இந்த தானிய களஞ்சியம் வந்து சரியாக பராமரிக்காததுனால அழிஞ்சு போயிடுச்சு. இப்போ தான் இதை புதுப்பிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த நெற்களஞ்சியம் பார்த்தீங்கன்னா 3 பாகமாக பிரிக்கப்பட்டு தானியங்கள்லாம் சேவ் பண்ணுறாங்க. இதில் கீழ்ப்பாகம் வந்து நெல் தானியமும், நடுபாகம் பார்த்தீங்கன்னா கம்பும், மேல் பாகம் வந்து கேழ்வரகு வந்து சேமித்து வைக்கிறாங்க. வறட்சி காலங்களை சேமித்து வைக்கப்பட்ட தானியங்கள்லாம் மக்களுக்கு வந்து இலவசமாக கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் அன்னதானம் செய்யவும் இந்த தானியங்கள்லாம் யூஸ் பண்ணிக்கிறாங்க அந்த காலத்தில். மன்னர் காலத்தில் பார்த்தீங்கன்னா கோவிலை வந்து நிர்வகித்து பராமரிப்பதற்காக ஒவ்வொரு கோவிலுக்கும் பல்லாயிரம் ஏக்கர் நிலங்கள்லாம் மானியமாக கொடுத்தாங்க. அந்த மானிய நிலத்தில் வந்து விவசாயம் செய்து அதில் வரக்கூடிய விளைச்சலில் ஒரு பங்கு பார்த்தீங்கன்னா கோவிலுக்கு வரியாக செலுத்தணும். அப்படியே கிடைக்கக்கூடிய அதிகப்படியான தானியங்கள் சேமித்து வைக்க கோவிலில் ஒரு பெரிய களஞ்சியங்கள் வந்து உருவாக்குனாங்க. பல நூற்றாண்டுக்கு முன்னாடி உருவாக்குன இந்த களஞ்சியம் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மக்களுக்கு பொருட்காட்சியாக தான் இருக்குது. சரியாக பராமரிக்காததுனால இது பார்த்தீங்கன்னா அழியும் நிலையில் இருக்குது. மன்னர் காலத்தில் இந்த வரி மூலமாக கிடைக்கக்கூடிய நெல், கேழ்வரகு, வரகு, கம்பு மாதிரியான தானியங்கள்லாம் இந்த களஞ்சியத்தில் தான் வந்து சேமிப்பாங்க. அதுக்கப்புறம் வறட்சி காலத்தில் மக்களுக்கு தானமாக கொடுத்தாங்க. அது மட்டும் இல்லாமல் அன்னதான தேவைக்கும் வந்து இது பயன்படுத்துகிறாங்க. ஸோ பாரம்பரிய விவசாயத்தோட அருமையை சொல்லும் இந்த களஞ்சியத்தை பாதுகாக்க வேண்டியது கவர்மெண்ட்டோடைய கடமை. கவர்மெண்ட் ப்ராப்பராக ஸ்டெப் எடுத்தாங்கன்னா நமக்கு பின்னாடி வரக்கூடிய சந்ததிகளுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ முக்கியமாக இந்த கோவிலுக்கு வந்து யாரெல்லாம் வர முடியும்னு கேட்டிங்கன்னா, பூர்வ ஜென்மத்தில் யார் புண்ணியம் பண்ணியிருக்காங்களோ அவங்க மட்டும் தான் இந்த கோவிலில் வந்து சாமி தரிசனம் பண்ண முடியும்னு ஒரு ஐதீகம் இருக்குது. இங்கே இருக்க perumal பார்த்தீங்கன்னா சைன கோலத்தில் வந்து காட்சி கொடுக்குறாரு. அதுவும் நம் தமிழ்நாட்டில் இருக்க சைனக்கோல பெருமாள்ல இது வந்து பெரிய perumal சொல்கிறாங்க. இவர் வந்து 5 தலை கொண்ட ஆதிசேஷன் மீது படுத்திருக்காரு. அவரின் தலை பார்த்தீங்கன்னா ஸ்ரீதேவி மடியில் வந்து கிடத்தியுள்ளார். அவருடைய காலில் ஒன்று பார்த்தீங்கன்னா பூதேவி பிடித்திருக்காங்க.
மற்றொரு கால் வந்து ஆதிசேஷன் வால் மீது வைத்திருக்காரு. அவரின் தோள்பட்டையை வந்து கருட பகவான் வந்து தாங்கியிருக்காரு. அதுக்கப்புறம் அவருடைய இடது கையுடைய விரல்கள் வந்து 4 வேதங்கள் வந்து குறிக்கின்றது தான். அவருடைய வயிற்றுக்கு மேலே பார்த்தீங்கன்னா பிரம்மன் காட்சி கொடுக்குறாரு. இந்த 4 வேதங்களும் பார்த்தீங்கன்னா பிரம்மாவிற்கு எடுத்துரைப்பதாக வர்ணிக்கப்பட்டிருக்கு. இந்த கோவில் பற்றி சொல்லணும்னா எவ்வளோ விஷயம் இருக்குது. முக்கியமாக இந்த கோவிலை வந்து நீங்கள் சாமி தரிசனம் பண்ணிங்கன்னா புத்திர பாக்கியம் கிடைக்கும், திருமணம் ஆகாதும் திருமணம் உண்டாகும், கல்வியில் சிறந்து விளங்கலாம். அது மட்டும் இல்லாமல் குடும்பத்தில் வந்து மகிழ்ச்சி கிடைக்கும். இது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. முக்கியமாக பூர்வ ஜென்மத்தில் வந்து புண்ணியம் பண்ணவங்க மட்டும்தான் இந்த கோவிலில் வந்து சாமி தரிசனம் பண்ண முடியும் அப்படின்னு ஒரு ஐதீகம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த கோவிலை சாமி தரிசனம் பண்ணால் மறுபிறவியும் இருக்காதுன்னு சொல்கிறாங்க. இந்த பதிவில் நான் கொடுத்த அப்டேட்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you நண்பா நண்பீஸ்.
ஓம் அச்சுதாய நமஹ. ஓம் அனந்தாய நமஹ. ஓம் கோவிந்தாய நமஹ. நமோ நமோ நாராயணா. ஓம் நமோ நாராயணா.
நமோ நமோ நாராயணா. ஓம் நமோ நாராயணா.
திருப்பதி மலையில் திகழும் நாதனே எங்கள் பெருமாளே. திருவருள் பொழியும் தேவாதி தேவா மாலே பெருமாளே. வருமிடர் தீர வந்தோமையா வேங்கட பெருமாளே. மாமலை வாசா எங்கள் வாழ்வினில் இந்நாள் பொன்னாளே.
நமோ நமோ நாராயணா. ஓம் நமோ நாராயணா. நமோ நமோ நாராயணா. ஓம் நமோ நாராயணா.
எட்டெழுத்திலே இனிய மந்திரம் கொண்டாய் பெருமாளே. எங்கள் சந்ததி காக்க வந்தவன் நீதான் திருமாலே. கஷ்டம் நீக்கிடும் கருணை தெய்வமே கலியுக பெருமாளே. காலம் காலமாய் காவல் தந்திடும் கோகுல திருமாலே.
நமோ நமோ நாராயணா. ஓம் நமோ நாராயணா.
நமோ நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா.
ஏழுமலையிலே வாழும் தெய்வமே வேங்கட பெருமாளே, ஏழு ஜன்மவினை தீர்க்கும் மாயனே திருமலை பெருமாளே. ஆழக்கடலிலே ஆதிமறைகளை மீட்டவன் நீதானே, அமுதமாகிடும் உனது நாமமே இனிமை அதுதானே.